Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர் இந்த நிகழ்ச்சி சினிமா எனாவில் பாட்டு சொல்லும் செய்தி.
சங்கர்.
ஸோ பாட்டு சொல்லும் செய்தியில் அடுத்து பேச போகிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலச்சந்தர் அவர்களுடைய ஒரு படம். ஆனால் அவருடைய தயாரிப்பு இல்லை, அவருடைய இயக்கம்.
இயக்கம். இந்த படம் வந்து பாலச்சந்தருடைய படங்கள் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். இந்த படம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
உண்மை உண்மை. அதுவும் பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் முதல் முறையாக ஒரு வேற்றுமொழி கதாநாயகனை வந்து, அவர் நிறைய வேற்றுமொழிக்காரங்களை தமிழில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஆனால் ஒரு வேற்றுமொழியில் ஹிட்டான ஒரு கதாநாயகன் மம்முட்டி வந்து சாதாரணமாக கிடையாது. 1983, 84லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் 34 படம், அடுத்தடுத்த வருஷம் 34 படம் பண்ணார். எப்படி நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்ட அளவுக்கு.
தமிழ்நாட்டில் எப்படி ரஜினியோ அந்த மாதிரி கேரளால அவங்க
ஆமாம் ஆமாம், மலையாள சூப்பர் ஸ்டார். அவருடைய ரேஞ்சே வேறன்னு சொல்லலாம். 4 முறை தேசிய விருது வாங்கினவர் அவர். ஸோ அவரை வந்து தமிழில் அறிமுகப்படுத்துறாரு. அதாவது தமிழில் ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தாலும் இப்படி ஒரு பெரிய டைரக்டர் படத்தில் ஒரு ஹீரோவா அப்படிங்கிறது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அதுவும் பாலச்சந்தர் ஏன் அங்கே போனாருங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. மம்முட்டியை ஒரு மெயின் ஹீரோவாக வச்சு அவர் எடுத்த படம், அவருடைய உருவத்துக்கு ஏற்ற மாதிரியே அழகன்னு படத்துக்கு பெயரும் வச்சிருப்பாரு. இதோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலச்சந்தர் வந்து நிறைய படம் தயாரித்தாலும் அவர் இயக்கிற படங்கள் ஒரு சிலதை வந்து பார்த்து வெளி ப்ரொடியூசருக்கு தான் பண்ணுவார். அப்படி கோவை செழியன்னு ஒரு ப்ரொடியூசர், அவருக்கு தான் இந்த படத்தை வந்து பண்ணார். ஸோ இந்த படத்தில் வந்து மம்முட்டி அவர்கள் மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு ஆளையும் வந்து அவர் ஸ்பெஷலாக அறிமுகப்படுத்தினார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இளையராஜா அவர்களுக்கும் சில இயக்குநர்களுக்கும் நடந்த அந்த கருத்து வேறுபாடு காரணமாக நிறைய புதுமுகங்களுக்கு, நிறைய பெரிய ஆட்களுக்கு, பாடகர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது.
புது இசையமைப்பாளர்கள் வந்தாங்க.
அப்படி ஒருத்தர் தான் இவர். 1989 வந்து புது புது அர்த்தங்கள் படத்துல இளையராஜாக்கும் பாலச்சந்தருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வேறு இயக்குநர்களை, இசையமைப்பாளர்களை தேடிட்டு இருந்த நேரத்தில் அவருக்கு கிடைச்ச ஒரு ஆள் தான் வந்து மரகதமணி.
மரகதமணி.
ஆனால் அதுக்கு அவருடைய பேர் வந்து கீரவாணி, எம்எம் கீரவாணின்னு சொல்லி அவர் தெலுங்குல படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதான் பேன் இந்தியா சொல்கிறோம். அப்போவே வந்து ஒரு தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து 1990 தான் தெலுங்குலேயே அறிமுகமாகிறாரு. அதுக்கு மறு வருஷமே 1991 இங்கே கூட்டு வராரு. இங்கே கூட்டு வந்தோடனே எல்லாரும் சொல்றாங்க, பாலச்சந்தர் தெலுங்குலேருந்து ஒருத்தரை கூட்டு வராருன்னா அவரு வேற லெவல்ல இருப்பாரு, ஆமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகி இளையராஜா முதற்கொண்டு எல்லாரும் ஆர்வமா அழகன் படத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
பெரிய இருக்கணும்.
அதே மாதிரி படத்தை மெகா ஹிட் ஆக்கிட்டாரு.
பாடல்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் இன்னைக்கும்.
சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாட போற அந்த பாட்டை வந்து ஒரு டெலிஃபோன்ல ஹீரோ ஹீரோயின் பேசுற மாதிரி ஒரு சீன் வந்தாலே நமக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். அது ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். அப்புறம் வந்து பிரபுதேவா.
எனக்கு என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முந்தா நாள் வந்து நீங்கள் நாளைக்கு என்ன பாட்டு ஷூட் பண்ணலாம் தம்பின்னு கேட்கும்போது அண்ணன் இந்த பாட்டுன்னு சொல்லும்போது அந்த சீக்வன்ஸ் கூட ஒத்து போச்சு.
ம் ம் உண்மை உண்மை உண்மை.
என்ன என் வீட்டில் இரவு தான் அங்கேயே இரவாக தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இரவுதான்.
ஸோ இது வந்து அந்த லவ்வர்ஸ் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்க, அது ஒரு மெச்சூர்ட் லவ்
ஆமா, உண்மை உண்மை. அதாவது என்னன்னா, பிரபுதேவா கூட சிம்ரன் கூட ஒரு படத்துல வந்து டைம்ங்கிற படத்துல இந்த மாதிரி ஃபோன் பேசிட்டே இருக்க மாதிரி ஒரு பாட்டு வரும். ஆனா பல பாடல்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இந்த பாட்டு.
பாட்டு.
ஸோ இந்த பாட்டை வந்து வந்திருக்கு.
இதை வச்சு ஒரு படமே வந்திருக்கு, காலமெல்லாம் காதல் வாழ்க.
ஆமா ஆமா ஆமா, ஃபோன்லேயே பேசுகிற லவ் வந்துச்சு.
ஃபோன்லேயே பேசி லவ் பண்ணுவாங்க.
ஸோ இந்த படத்துக்கு வந்து பாடல்கள் எழுதுனது வந்து புலமை பித்தன். எல்லா பாடல்களுமே வந்து புலமை பித்தனுடைய வரிகளில் தான் வந்து உருவாச்சு.
ஸோ இதில் வந்து இசை வந்து நான் சொன்ன மாதிரி மரகதமணி. அதில் நம்ம பாட போகிற இந்த பாட்டு சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா, அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கரகர பிரியா அப்படின்னு ஒரு ராகமா.
ஏழே கணக்கா.
கரகர பிரியான்னு கரகரன்னு நம்ம குரல் மாதிரி இருக்குமான்னு நான் நினச்சேன். ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட்டான ராகம் போல. அதை பற்றி தேடி பார்க்கும்போது தெரிஞ்ச தகவல் என்ன அப்படின்னா, சில்லென்று பூத்த, ஆமாம், செந்தமிழ் தேன்மொழியாய் அந்த பாட்டு.
மாலையிட்ட மங்கையில் அன்னைக்கு நம்ம செந்தமிழ்
அப்புறம் வந்து அலைகள் ஓய்வதில்லையில விழியில் விழுந்து, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்து அந்த ராகத்தில் வந்து உருவாயிருக்கு.
விழுந்து
ஒரு அழகான ராகம்னு சொல்கிறாங்க. அந்த ராகத்தில் அவர் உருவாக்கின ஒரு பாடல் தான் இந்த சங்கீத ஸ்வரங்கள் பாட்டு. இந்த பாட்டோட அந்த பேக்ரவுண்டே நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த அழகன் படத்தோட கதை பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மனைவியை இழந்த ஒரு நபருங்கிற மாதிரி காட்டுவாங்க. 4 குழந்தைங்க இருக்காங்க மாதிரி காட்டுவாங்க. அவர் பெருசாக படிச்சிருக்க மாட்டார், ஆனால் பெரிய தொழிலதிபராக இருப்பார். படிக்கிறதுக்காக டியூட்டோரியல் போவார். அங்கே வந்து ஒரு ஹீரோயின், அவங்க இவர் மேலே லவ், ஆனால் இவருக்கு லவ் வராது.
அவங்க டீச்சர் கீதா
டீச்சர், அந்த டீச்சராக இருப்பாங்க கீதா. கீதாவுக்கு இவங்க மேலே ஒரு லவ் இருக்கும், ஆனால் இவருக்கு அவங்க மேலே லவ் வராது.
லவ் வராது.
அப்புறம் வீட்டுக்கு ஒரு சின்ன பொண்ணு வரும், மதுபாலா. அது யாருன்னா ஹேமா மாலினியுடைய மருமகள்.
மதுபாலா ரொம்ப
இந்த படத்துல தான் அவங்க அறிமுகமாகறாங்க தமிழ்ல.
ரொம்ப துருதுரு பொண்ணா வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் தான் கோழி கூவும்னு ஒரு பாட்டில் வந்து அவங்க அந்த இதில் வந்து ஆடி அறிமுகமாயிருப்பாங்க. அந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா 2 நாளில் ஷூட் பண்ணியிருக்காங்க அந்த பாட்டு.
ஷூட் பண்ணுவாங்க.
ஸோ அந்த ஹீரோயினா அவங்க அறிமுகமானது இதான் படம். அந்த கேரக்டரையும்
அவங்க ஒரு கட்டத்தில் போய் மம்முட்டிகிட்ட போய் சொல்லிடுவாங்க அவங்களோட லவ்.
ஆமா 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 ஆமா
அப்போ ஒரு அழகாக அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி 4 குழந்தைங்களுக்கு தகப்பங்கிற மாதிரி அழகாக வந்து மதுபாலாவுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணி அனுப்புவார்.
பண்ணுவார். கடைசியில் அவங்களும் டேடின்னு சொல்லி இந்த குரூப்ல இணைஞ்சிருவாங்க.
இணைஞ்சிருவாங்க. இன்னொன்று என்னன்னா அவருடைய லவ் வந்து வேற ஒருத்தங்க மேலே இருக்கும்.
ஆமா, அதுதான் நடன மங்கையா இருக்கக்கூடிய பானுப்பிரியா மேல இருக்கும். ஸோ அதுக்குள்ள அவங்களுக்கு சில ஈகோஸ் இருக்கும். அந்த பிரச்சனைகள், இந்த பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து அவங்களை எப்படி சேர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த கதையோட மையமா இருக்கும்.
கடைசியில் பார்த்தா அந்த 4 குழந்தைங்களுக்கும் மம்முட்டிக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கும்.
தொடர்பில்லை, அவர் வந்து ஆதரவற்றவங்களை எடுத்து எடுத்து வளர்த்துட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வரும். அப்போ அவருடைய அந்த பின்னணி காட்டாத அந்த மனைவி யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கும். அது பாலச்சந்தர் டச் எப்பவுமே.
ஆமாம், அதை காட்ட மாட்டாங்க சில விஷயங்களுக்கு.
அது வந்து உண்மையா பொய்யா அதெல்லாம் அவங்களுக்கே வெளிச்சம். அந்த மாதிரி ஆடியன்ஸை சிந்திக்க விட்டுருவார் பாலச்சந்தர் நிறைய படத்துல.
நல்லா பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்த சுரேஷ் சக்கரவர்த்தி வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க.
ஆமா, சார்லி வந்து ஒரு டிவி தொகுப்பாளராகவே நடிச்சிருப்பாரு இந்த படத்துல.
நடிச்சிருப்பாரு. சுரேஷ் சக்கரவர்த்தியோட இது வந்து என்ன கேட்டீங்கன்னா 2 பேரையும் பிரிக்கிற மாதிரி அந்த மனைவிக்கு, அதாவது மம்முட்டியினுடைய மனைவியினுடைய ரிலேஷனாக வந்திருப்பார் அந்த கேரக்டரில்.
ஆமா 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 ஆமா
அவருக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாது, தனக்கான முக்கியத்துவம் இருக்கக்கூடாதுங்க ஏகப்பட்ட சிண்டு முடிஞ்சு விடுற வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி வச்சிருப்பாங்க.
போதும்.
ஒரு மிகவும் ரொம்ப அமைதியான ஒரு படம்.
ஆமா, அமைதியா அதே நேரத்துல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானர்ல ஒரு படம். ஸோ அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் குறிப்பா வந்து கிளாஸாக இருக்கும் மேக்கிங். அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க மாதிரி அந்த ஃபோன் பேசுகிற மாதிரி, அந்த இரவு பகல் இதாகிற மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மரகதமணி வந்து பிரில்லியண்ட்டாக ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருப்பார். அந்த சமயத்தில் டிடி சேனலில் வரக்கூடிய அந்த இன்ட்ரோ மியூசிக், அதை
நல்லா இருக்கும். அது காலைல போடும்போது நிறைய எத்தனை பேர் வாட்ச் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல.
அப்படின்னு வந்து வரும். ஆமா ஆமா
அந்த உலக உருண்டை வந்து அதுல வந்து தூர்தர்ஷனுங்கிற எம்பளம் வந்து லோகோலாம் வரும்போது அதுக்கு ஒரு மியூசிக் ஓடும்.
ஆமா ஆமா,
அதை கேட்கறதுக்குன்னே அந்த காலத்துல ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்க.
ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த மியூசிக்கை இந்த பாட்டில் வந்து பயன்படுத்தியிருப்பார். எண்டு, ஆமாம் ஆமாம், எண்டில் வந்து அந்த மியூசிக் வரும்.
எதுக்குன்னா விடிஞ்சிட்டுன்னு காட்டுறதுக்கு.
பேக்ரவுண்டில் டிவி ஓடிட்டு இருக்கும். வேலைக்காரன் பப்ளு வந்து டீ கொண்டு வருவார். அந்த மாதிரி. ஸோ 3.
அதே மாதிரி நைட் அந்த கன்க்ளூட் பண்ணதுக்குள்ள இதையும் காட்டுவாங்க, இரவு ஆயிடுச்சுங்கிறதையும் காட்டுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
விடிஞ்சிட்டுங்கிறத சிம்பாலிக்கா பாலச்சந்தருடைய டிரெக்ஷன்ல வந்து தூர்தர்ஷனுடைய ஸ்டார்டிங் இதை போட்டு விடுவாங்க.
ஆமாம். ஸோ ரொம்ப பல ஸ்பெஷல் கொண்ட ஒரு பாடல் இந்த பாடல். ஸோ மம்முட்டி அவர்கள் வந்து பெருசாக எக்ஸ்பிரஷன்லாம் காட்டிட்டு மாட்டார். கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிறதே, ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்கிறத ஒரு 5 நிமிஷம் காட்ட முடியுமா, அதை ரசிக்க வைக்க முடியுமா அப்படின்னா முடியும் அப்படிங்கிறத இந்த பாடல் வழியாக காட்டியிருப்பாங்க. இந்த இல்லை எல்லா பாடல்களுமே ஹிட்டு. பின்னணி இசை மரகதமணி வந்து விளையாண்டுருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 15 படங்களுக்கு மேலே ஒரு தமிழில் பண்ணார்.
ம்.
ஆனால் எல்லாருக்குமே அவரை பாகுபலி RRR மூலமாக தான் தெரிஞ்சுது. அதாவது இன்னைக்கு உள்ள கிட்ஸுக்கு, பழைய ஆட்களுக்கு வந்து அவரை தெரியும்.
ஆமா ஆமா.
ஸோ அப்படி அவருடைய ஒரு முக்கியமான படம். அதுக்கப்புறம் பாலச்சந்தர் தொட்டா அவர் சரியான ஆளாக தாங்க இருப்பார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணது இவர். இதுக்கடுத்து ரகுமான், அடுத்து ரோஜா படத்தின் மூலமாக அவர் தான் அறிமுகப்படுத்தினார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிகுந்த இந்த பாடல், அந்த பாடலை பாட முயற்சிக்கிறோம்.
ஆமா.
புலமை பித்தனோட வரிகள் வந்து அவ்வளவு அழகா வந்து இருக்கு ஒவ்வொரு.
இல்ல, எப்பவுமே நீங்க ரொம்ப தெளிவா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்லுவீங்க தம்பி, பாட முயற்சிக்கலாம்.
ஆமா, உண்மை உண்மை. 25 ஆகஸ்ட் 1991 தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. 2 ஸ்டேட் அவார்டு கிடைச்சது.
ம், ம், ம்.
மியூசிக்கும் ஒரு ஸ்டேட் அவார்டு கிடைச்சது, சினிமாட்டோகிராஃபிக்கும் ஒரு ஸ்டேட் அவார்டு கிடைச்சது. வழக்கம் போல பாலச்சந்தரோட ஆஸ்தான எடிட்டர் கணேஷ்குமார் ரெட்டியர்கள் தான் அந்த படத்துக்கும் எடிட் பண்ணியிருந்தாங்க.
அந்த படத்துல ஒரு சின்ன குழந்தை ஒருத்தர், அவரு ஒரு டான்ஸ் மாஸ்டராகவும் இருக்கிறார் இப்போ.
ரொம்ப
அவர் ராபர்ட், அவர்
ராபர்ட் அவர் மட்டும் இல்லை, இன்னொரு கிட்டா நடிச்சிருக்கிறது விஜயோட தம்பி விக்ராந்த், 2 பேரும் நடிச்சிருப்பாங்க.
விக்ராந்த் அவர் நடிச்சிருப்பாங்க. அந்த ஒருத்தர் வந்து இது பேசாம நம்ம அந்த வீட்டில் பறக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு அந்த டைலாக் அடிக்கடி சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா.
ஒரு கட்டத்துல மம்மூட்டி கூடிய டிரைவர் வந்து டக்குன்னு சொல்லிடுவார், நீங்க இந்த சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க இந்த வீட்டில் பிறக்கவே இல்லடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கே தான் வந்து எங்கிருந்து வந்தோங்கிற அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனருடைய அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஒரு நல்ல ஒரு டச்.
ஆ ஆ ஆ ம்
அது
வந்திருக்கும். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மம்முட்டியோட அந்த கிட்ஸ், அந்த 4 கிட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பிரபலமாக மாறினவங்க முன்னால் பண்ணியிருப்பாங்க.
கிட்ஸ் 4
ரம்யா கிருஷ்ணன் கூட இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது 4 ஹீரோயின் இந்த படத்தில்.
பண்ணிருப்பாங்க,
ஸோ அந்த மாதிரி ஒரு சௌகார் ஜானகி வேறு நடிச்சிருப்பாங்க.
வந்து நடிச்சிருப்பாங்க.
அப்போ 5 ஹீரோயின்.
சௌகார் ஜானகி பழைய ஹீரோயின்,
ஆமா, எப்படி ஒரு 5 ஹீரோயின் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க மம்முட்டி.
அதாவது 5 பிரபல ஹீரோயின்கள்.
ஆமா ஆமா, இணைந்த ஒரு படம்.
ஆமா, தமிழ் சினிமால இருந்த 5 பிரபல ஹீரோயின்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
ஆமா, கிடையாது.
ஆனா 5 ஹீரோயின் கிடையாது.
ஆனா பாலச்சந்தர் படம் தான் அது பேசப்பட்டுச்சு. இது இந்த காலத்துல இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா அந்த 5 ஹீரோயினையும் கூப்பிட்டு வந்து ஆடியோ ரிலீஸ்ல உட்கார வச்சு அதுலேயே வந்து ஃபேமஸ் ஆக்கி பண்ணியிருப்பாங்க.
ஆமா ஆமா, ஏதாவது கட்டை போட்டுவிட்டு ஏதாவது ஒரு டிவி சேனல்ல அவங்க சொன்னதே ஒரு ப்ரொமோ கொடுத்து.
ஆமா, இது பண்ணியிருப்பாங்க. ஸோ யுவராணியும் நடிச்சிருந்தாங்க.
ஆமா, 6 ஹீரோயின் போதும் போதும், லிஸ்ட் நீண்டுகிட்டே போதும் பாட்டுக்கு போவோம்.
அப்ப 6 ஹீரோயின் லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்குள்ள போயிடலாம். அந்த காலத்துல இப்போ இருக்க மாதிரி நிறுவனங்கள்லாம் இருந்ததுன்னா தொலைபேசிக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணி ஃபேமஸ் ஆகியிருப்பாங்க. அப்பா அவ்வளோ யோசிக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏதாவது ஒரு சேனல்ல ஏதாவது ஒரு
இல்லை, இதை பார்த்து நிறைய பேர் வீட்டில் ஃபோன் வாங்கின கதையெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு இப்படி ஆசை பேசணும் அப்படின்னு சொல்லி, ஆனால் பில்லு ஏறுங்கிறது வேற விஷயம். ஸோ இப்போ ஃப்ரீ, அதனால இப்போ வேணா அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம்.
என்ன பண்ணுறது தம்பி, அப்பவும் ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. இல்லை சொல்லுங்க, நமக்கு அதுக்கான எண்ணம் இல்லைங்க சொல்ல வரேன்.
உண்மை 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 உண்மை. நீங்க ஒரு எலிஜிபிள் பேச்சுலருங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்ல விரும்புறீங்க.
இல்லை ஒரு முரட்டு சிங்கிள்.
இதன் மூலமா அப்ளிகேஷன்ஸ் நிறைய வந்தாலும் அவங்க பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்கங்கிறதையும் கண்டிஷன்ஸ் வந்து ஒரு படத்துல எஸ்வி சேகர் போடுற மாதிரி நிறைய லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதை வந்து நீங்க இன்பாக்ஸ்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம பாட்டுக்கு போகலாம்.
சங்கீத ஸ்வரங்கள்.
ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம், சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னமோ மயக்கம். என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கும் மயக்கம். நெஞ்சில் என்னவோ நினைச்ச நானும் தான் நினைச்ச ஞாபகம் வரல, யோசிச்சா தெரியும் யோசனை வரல, தூங்கினா விளங்கும் தூக்கந்தான் வரல, பாடுற மெதுவா உறங்கு. சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம். எஸ்பிபி அவர்களும் சந்தியா அவர்களும் பாடியிருப்பாங்க. அந்த ஃபீமேல் மேல் ரெண்டையும் மாறி மாறி நானே ட்ரை பண்ணிட்டேன்.
ஆமாம், இப்போதான் நீங்கள் பாடி முடிச்ச இந்த லைனுக்கு அப்புறம் தான் வந்து அந்த தூர்தர்ஷனோட அந்த டா அந்த மியூசிக் வரும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு பாடி முடிச்சிருக்காங்க.
மியூசிக் வரும். ஆமா. எந்தெந்த இடங்கள் தொட்டால் ஸ்வரங்கள் துள்ளும் சுகங்கள் கொஞ்சம் நீ சொல்லித்தான். சொர்க்கத்தில் இருந்து யாரோ எழுதும் காதல் கடிதம் இன்றுதான் வந்தது. சொர்க்கம் விண்ணிலே திறக்க நாயகன் ஒருவன் நாயகி ஒருத்தி தேன்மழை பொழிய பூவுடல் நனைய காமனின் சபையில் காதலின் சுவையில் பாடிடும் கவிதை சுகம்தான். சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம். என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கும் மயக்கம்.
ரொம்ப புலமைப்பித்தனோட வரிகள் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த ஸோ ஒரு காதலில் இருக்கிறவங்க வந்து நேரம் காலம் பார்க்காம பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. என்னப்பா பேசுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இந்த பாட்டு ஒரு உதாரணம்னு சொல்லலாம். மணிக்கணக்கில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் பல காதலர்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அமைஞ்ச ஒரு படம். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மெச்சூர்டாக காதலை ஹேண்டில் பண்ண படம். இத்தனை பெண்களோட ப்ரப்போசல் இருந்தாலும், அவர் ஒரு மிகப்பெரிய ஆளாக இருந்தாலும், அவர் ஒரு பொறுப்பாக அதை வந்து ஹேண்டில் பண்ணுற விதம், தன்னுடைய துணையை தேர்ந்தெடுக்கிற அந்த விதம், அது ஒரு இசை பின்னணியில் ஒரு தொழில் முனைவராகவும் அவரை காட்டியிருப்பாங்க. அந்த படத்தில் ஒரு முக்கியமான சீன் வரும். என் நண்பர் கூட ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பாரு, நீங்கள் அழகன் படம் மம்முட்டி மாதிரி வரணும் அப்படின்னு என்னைய 2-3 தடவை சொல்லுவார். அதாவது வாழ்க்கையில தொழிலில் வரணும் அப்படின்னு சொல்லி பாராட்டுவார்.
கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, இது வீட்டில் பார்த்துட போகிறாங்க.
ஆமா, இல்லை நீங்க சொல்ற அந்த மாதிரி இல்லை. அந்த ஒரு சீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க சாப்பிட வருவாங்க. அப்போ வந்து இவர் சார், அதான் பானுப்பிரியா தான் சாப்பிட வருவாங்க. அப்போ வந்து இவர் வந்து சர்வ் பண்ண வருவார். அவரை சர்வர்னு நினைச்சு டீல் பண்ணுவாங்க. அப்புறம் அவர் ஓனர்னு தெரிஞ்சோடனே ஷாக் ஆவாங்க.
ஓனர். ஆமாம்,
அவர் சொல்ற விஷயம் அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த காட்டுவாரு,
நிறைய விஷயங்கள் வந்து அந்த யதார்த்தமான வாழ்க்கைக்கு ஒத்து போகிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் வரும். ஒரு சீனில் வந்து ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு மம்மூட்டியை கூப்பிட்டு ஸ்பெஷல் கெஸ்ட், அப்போ நான் வந்து உப்மா மாதிரி அவர் ஹோட்டல் வச்சிருப்பாரு.
காட்டியிருப்பாங்க. ம். ஆமா.
அந்த ஹோட்டலில் எதுவுமே இல்லைன்னா யாராவது வந்திருக்காங்கன்னா அந்த சமையல் பண்ணதுக்கு தயாராக டைம் ஆகும் அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுவேன், உப்புமா கொடுத்துருவேன்.
ஆ.
அந்த மாதிரி நான் இனி அவசரத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு யதார்த்தமாக நகைச்சுவை கலந்து அவர் வந்து பேசியிருப்பார்.
ஆ. <laughs> பேசுவார். ஸோ பாலச்சந்தரோட பஞ்ச் படம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு படம். அப்படி ஒரு ஹிட்டான படம் அழகன். அதை பற்றி அதுலேருந்து ஒரு பாடலை பற்றி பேசியிருக்கோம்.
நிச்சயமாக அந்த படத்தை வந்து பாருங்கள். அந்த பாட்டை கேட்டுட்டு அந்த படத்தில் வில்லன்கள் யாரும் ரொம்ப ஆர்ப்பாட்டமான ஆட்கள் யார் அப்படி பார்த்தா அந்த 4 குழந்தைங்க மட்டும்தான், மதுபாலாவும் சேர்த்து.
ம். உண்மை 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 உண்மை.
ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட், டைம் கிடைக்கும்போது திருப்பி அந்த படத்தை வந்து நீங்கள் பாருங்கள்.